டெஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, உற்பத்தி இடத்துல எந்த விலங்குகள் மேலையும் பரிசோதனை இல்லாம நேரடியா மக்களை வந்து சேருது. அப்ப இதுல கெமிக்கல் கண்டென்ட் குறைவா இருக்கு. பட் இந்த சென்சுடன்ட் பேஸ்ட்ல பாத்தீங்கன்னா கிரீன் சிக்னல் இருக்கு, ஆனா அந்த முயல் படம் ஆனது அந்த not animal test அப்படிங்கிறது இல்ல. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சென்சுடன்ட் பேஸ்ட் என்ன பண்ணிருக்காங்க, விலங்குகள் மேல பரிசோதனைக்கு அப்புறம் தான் இந்த பொருள் மார்க்கெட்டுக்கு வருது. சோ சென்சுடன்ட் அப்படிங்கிறது விலையும் அதிகமா இருக்கு, தரமும் குறைவா இருக்கு. நம்ம ஹெர்பல் பேஸ்ட் இதோடைய விளைவும் மற்ற பொருளை ஒப்பிடும் பொழுது குறைவா இருக்கு. நம்மளுடைய ஹெர்பல் பேஸ்டும் தரம் அதிகமா இருக்கு. சோ இது ஏன் சொல்ல வர அப்படின்னா, இந்த தரமான பேஸ்ட்டை மைலிப்ஸ்டைல் டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் இந்த பொருளை பயன்படுத்தி நம்ம ஆரோக்கியத்தை பெறணும். பிறகு நம்மளை சார்ந்த உறவுகளுக்கும் இதை புரிய வச்சு இந்த பொருளை நம்ம சூப்பரா விற்பனை செய்யணும் அப்படிங்கறத இதன் மூலியமா உங்கள்கிட்ட தெரிவிப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.